இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நெல்லை மாநகராட்சியில் முறைகேடு நடப்பதாக புகார் கூறிய சமூக ஆர்வலரை மர்ம நபர்கள் சராமாரியாக வெட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையைச் சேர்ந்த பெர்டின் ராயன் என்பவர் கட்டுமான நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார். சமூக ஆர்வலராகவும் உள்ள இவர் திருநெல்வேலியில் முறைப்படி அனுமதி பெறாமல் கட்டி திறக்கப்பட்ட ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் கட்டிடம் குறித்து உயர்மன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்துள்ளார். அதேபோல நெல்லை மாநகராட்சியின் சாலை ஒப்பந்தத்தில் தனியார் நிறுவனம் முறைகேடாக அனுமதிக்கப்பட்டதை கண்டித்தும் புகார் தெரிவித்திருந்தார். இது தொடர்பான வழக்கில் திருநெல்வேலி ஜங்ஷன் போலீசில் சனிக்கிழமை காலை சாட்சி விசாரணைக்காக அவர் அழைக்கப்பட்டிருந்தார். மேலும் ஒரு மின்வாரிய வழக்கிலும் அவர் சாட்சி சொல்ல இருந்தார். இந்த சூழலில் சனிக்கிழமை காலை அரசு மருத்துவமனை பின்புறம் உள்ள தனியார் பேட்மிண்டன் கிளப்பில் விளையாட சென்றபோது அவரை மர்ம நபர் ஒருவர் சரமாரியாக அரிவாளால் வெட்டினார். இதனால் படுகாயம் அடைந்த பெர்டின் ராயன் சிகிச்சைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சமூக ஆர்வலர் வெட்டப்பட்ட சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.